வணக்கம். ஐயாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழகத்திலிருந்து இரும்பு காலம் துவங்கியது. தொல்லியல் துறை கண்டுபிடிப்பு, முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. இந்தியாவின் வரலாறு இனி தமிழ் நிலத்தில் இருந்துதான் எழுதப்பட வேண்டும் என்று நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறேன். தமிழ்நாடு தொல்லியல் துறை ஆய்வுகள் பல்வேறு திருப்புமுனைகளை உருவாக்கி வருகிறது. இத்தகைய முடிவுகள் தமிழ்நாட்டு வரலாற்றுக்கு மட்டுமல்ல, இந்திய துணைக்கண்ட வரலாற்றுக்கே முக்கிய திருப்புமுனையாக திகழ்ந்து வருகிறது. தமிழ், தமிழ் நிலம், தமிழ்நாடு குறித்து நாம் இதுவரை சொல்லி வந்ததெல்லாம் இலக்கிய புனைவுகள் அல்ல, அரசியலுக்காக சொன்னவை அல்ல, எல்லாம் வரலாற்று ஆதாரங்கள், உலக அறிஞர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவை. தமிழனின் பெருமையை, தமிழினத்தின் தொன்மையை உலகம் அங்கீகரித்து ஏற்றுக்கொண்டதை சொல்லும் வரலாற்று பெருமைமிக்கது. நாம் வாழும் காலத்தில், நான் ஆளும் காலத்தில் அரசியல் தொல்லியல் துறை விழா நடைபெறுவது என் வாழ்நாளில் கிடைத்திருக்கக்கூடிய பெருமை, பெருமையிலும் பெருமை என்று முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கூறினார். வீடுகளுக்கு உணவுப் பொருள் விநியோகிக்கும் டெலிவரி ஆட்களை கண்டு கண்காணிக்க விதிகளை வகுக்க கோரி வழக்கு. தமிழக டிஜிபி மற்றும் டெலிவரி நிறுவனங்கள் பதில் அளிக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட பாலியல் வன்கொடுமை சட்ட திருத்த மசோதாவிற்கு ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல். எஜமான் மோடியின் அரசை சீண்டிவிட்டார்களே என மீண்டும் திமுக மீதே பாய்ந்திருக்கிறார் எடப்பாடி. அமைச்சர் பெரியசாமி கடும் தாக்கு. தஞ்சாவூர் பொம்மையாக ஆடிய ஒரு பொம்மை ஆட்சியை நடத்தியவர் எடப்பாடி பழனிசாமி ஒருவராகத்தான் இருக்க முடியும் என்று அமைச்சர் ஐ பெரியசாமி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அறிக்கை என்றால் விவரமாக எழுதலாம், காப்பி பேஸ்ட் என்று கூறுவதாம் எடப்பாடி ஆதங்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எதிர்கொள்ளும் வகையில் தமிழக பாஜக புதிய தலைவர் வரும் இருபத்தி ஆறாம் தேதி அறிவிப்பு. யாரை கண்டும் பயப்பட மாட்டோம், பாஜக மிரட்டலுக்கு அதிமுக பணியாது, கே பி முனுசாமி நம்பிக்கை. ஜனநாயக அடிப்படையில் கூட்டணி அமையும் என்றும் கூறினார். ஐடி இடி சோதனை நடத்த தேவையில்லை, எடப்பாடியிடம் நேரடியாக பேசினாலே பாஜக அதிமுக கூட்டணி அமைந்துவிடும். நெல்லையில் நயினார் நாகேந்திரன் அவர்கள் அறிவிப்பு. லாப நஷ்ட கணக்கை வைத்தே கூட்டணி சொல்கிறார் அண்ணாமலை. தமிழக அரசு நெருக்கடி தொடர் போராட்டத்துக்கு பணிந்தது ஒன்றிய அரசு. டங்ஸ்டன் சுரங்க திட்ட ஏலம் ரத்து. ஒன்றிய அரசின் சூழ்ச்சியை உடைத்த மக்கள் போராட்டம். மதுரை எம்பி வெங்கடேசன் பேட்டி. பரந்தூருக்கு பதில் விமான நிலையம் எங்கு அமைக்க வேண்டுமென விவசாயிகளிடம் பேசி ஒப்பந்தத்தை விஜய் வாங்கி தந்தால் அமைக்க தயார், மூத்த தலைவர் ராஜா பேட்டி. இந்துக்களே தங்கள் சொந்த நாட்டில் தங்களது அடையாளத்தை வெளியிட தயங்கி ஒரு காலம் இருந்தது. பத்து ஆண்டுகளில் இந்த நிலைமை மாறிவிட்டது. உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். இயக்குனர் மிஸ்கின் பேசிய வைரல் வீடியோவை அமித்ஷா அவர்கள் பார்த்திருப்பாரோ? போலி ஆவணங்கள் தயாரித்து அரசு புறம்போக்கு நிலத்தை பதினொன்று புள்ளி ஐம்பது லட்சத்துக்கு விற்றவர் கைது. இது ஆவடி மேட்டர். நன்றி.